வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் iyal இரண்டு வளரும் வணிகம்ங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான ஒன் வேர்ட்ஸ்லாம் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே iyal இரண்டுக்கான கவிதையெல்லாம் போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். இப்போ நம்ம இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் முப்பத்தி அஞ்சாம் பக்கம் இருக்குது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, வீட்டு பயன்பாட்டுக்காக பொருள் வாங்குபவர் டேஸ். ஆன்சர் நுகர்வோர். அடுத்து இரண்டாவது, வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வணிகச் சாத்து. அடுத்து மூன்றாவது, பண்டம் கூட்டல் மாற்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து பண்டமாற்று. அடுத்து நான்காவது, மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் மின் கூட்டல் அணு. அடுத்து ஐந்தாவது, விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்து பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. வணிகம், ஏற்றுமதி, சில்லறை, கப்பல். இதற்கான ஆன்சர் தான் இருக்குது. அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. ஒரு பொருளை பிறரிடம் இருந்து வாங்குவதும் விற்பதும் வணிகம் ஆகும். ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது நமக்கு ஏற்றுமதி கொடுத்துருந்தாங்க. அதற்கான ஆன்சர் வந்து பழங்காலத்தில் மிளகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அடுத்து நமக்கு மூணாவது என்ன கொடுத்துருந்தாங்கன்னா சில்லறை கொடுத்துருந்தாங்க. தற்போது சில்லறை தட்டுப்பாடு அதிகமாகி விட்டது. அடுத்து நான்காவது கப்பல் கொடுத்துருந்தாங்க. அதற்கான ஆன்சர் வந்து ஒட்டகம் பாலைவன கப்பல் என அழைக்கப்படுகிறது. நீங்கள் இந்த ஆன்சர் தான் எதுன்னு கிடையாது. நீங்கள் வந்து அந்த சொ அந்த சொல் அந்த சொல் வர்ற மாதிரி நீங்கள் வேற தொடர் கூட அமைச்சு எழுதிக்கலாம். ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா குருவினா கொடுத்துருக்காங்க. வணிகம் என்றால் என்ன? ஆன்சர் நமக்கு முப்பத்தி இரண்டாம் பக்கம் இருக்குது. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டாம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு பேரா கொடுத்துருக்காங்களா, அதில் நாலாவது லைன் பாருங்கள். ஒரு பொருளைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து வணிகம் ஆகும். அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். ஒரு பொருளை பிறரிடம் இருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் வணிகம் ஆகும். முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. பண்டமாற்று முறைக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் முப்பத்தி இரண்டாம் பக்கம் இருக்கு. பண்டமாற்று வணிகம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுல நம்மிடம் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து மூணாவது லைன்ல அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். அந்த மூணு லைனையும் குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. சிறு வணிக பொருட்கள் யாவை? ஆன்சர் நமக்கு முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்கு. முப்பத்தி மூணாம் பக்கம் சிறு வணிகம் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா. நம் அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் போன்றவை சிறு வணிக பொருட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. நம்ம அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் அது அப்படியே எழுதிட்டு போன்றவற்றைன்னு இருக்கா, அது நீங்கள் எப்படி எழுதிக்கோன்னா போன்றவைன்னு எழுதிட்டு சிறு வணிக பொருட்கள் ஆகும், போன்றவை சிறு வணிக பொருட்கள் ஆகும் எழுதிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுவினா கொடுத்துருக்காங்க. ஆன்சர்ஸ் பார்த்தலாம். சிறு வணிகம் பெருவணிகம் வேறுபடுத்துக. பழந்தமிழர் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள் எவை? ஆன்சர் ரெண்டுக்குமே முப்பத்தி மூணாம் பக்கம் இருக்குது. முப்பத்தி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர் வந்து நமக்கு வந்து வேறுபடு வேறுபடுத்துக சொல்லியிருக்காங்க. நம்ம அட்டவணை மாதிரி எழுதிக்கோங்க. இதே இதே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இங்கே சிறு வணிகம் போட்டு இங்கே பெரு வணிகம் போட்டு பாயிண்ட் பாயிண்டாக வந்து எழுதிக்கோங்க. இந்த இருக்கலாம், இதிலிருந்து சிறு வணிகம் வந்து இதிலிருந்து இது வரைக்கும் ஃபுல்லாக வரும். பெரு வணிகத்துக்கு கீழே இருக்க அந்த அஞ்சு லைனையும் குறிச்சிக்கோங்க. இதுதான் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கொஸ்டின் பாருங்க. பழந்தமிழர் ஏற்றுமதி இறக்குமதி செய்த பொருட்கள் எவை? ஆன்சர் நமக்கு முப்பத்தி மூன்றாவது பக்கம் இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சர் நம்ம புக்கில் வந்து இல்லை, நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் அப்படியே காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து நீங்கள் வந்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ நம்ம ஒரே அடிக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இணை எழுத்துக்களுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.